திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்,
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே இனிக்கும் அன்பு பழம்,
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையிலே உதித்த பழம்,
பழமுதிர்ச்சோலையில் உதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையிலே உதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்,
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில்
திருத்தணி மலை மீது சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, பக்தி உருவான அன்பு கோர் பஞ்சமில்லை, பக்தி உருவான அன்பு கோர் திருப்பரம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும்.
வணக்கம். இந்த மயிலபதி ஆண்டவரும் முருகப்பெருமானுக்கு மனைவியாக தெய்வ அணி தெய்வ அணி என்று பெயரெடுத்திருக்கிறேன்.
யாருங்க? நிலம் தானா?
இருந்த நிலத்தெல்லாம் வித்துட்டு தான் ஆரணிக்கு வந்துட்டுமா.
ஐயோ அந்த நல்ல இல்லப்பா, சமைக்குமான்னு கேட்டேன்.
சவுக்கு மரம் எடுத்துட்டு தான் வேலி கத்தம்பரம் வச்சுட்டேன், தண்ணி பாச முடியலமா.
வியாபாரம் கம்மியா இருக்கா?
ஆமா.
ஏய் நீ சேமமானு கேட்கிறேன்.
ஆ சோமங்காட்டுலமா கரையாவது மொத்தம் கவுத்துட்டு தான்.
ஐயோ குடும்பத்துல அனைவரும் நலமானு கேட்கிறப்பா.
நாங்கள் அனைவரும் சோமமே.
சேமமே.
ஆ சேமமே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறமா.
பதினாறு பெற்று பேருடன் வாழ்க.
ஒன்று ரெண்டு பேத்துக்குன்னா பேஜாக்கு வந்து பதினாறு பேத்துக்கு இஷ்டம் வர்றான்றியா?
பதினாறு பிள்ளைங்கள் இல்லையாப்பா?
ஆ
மனுஷனா பிறந்துட்டா பதினாறு செல்வத்துடன் இருந்து பிறந்துட்டா அவங்களுக்கு எந்த குறையும் இருக்கிறதா?
எந்த வித குறையுமே வராது.
அதனால பதினாறு செல்வத்துடன் நீ நீண்ட நாள் வாழ்க.
ஊம்பச்சா நல்லா இருக்கிறமா.
நல்லா இருப்பியா?
என்ன?
நீ நல்லா இருக்கிற.
ஆ
எனக்கு எங்ககிட்ட வேலை செய்யற நீயே நல்லா இருக்கிற.
ஆ ஏமா நல்லா தானே இருக்கிறீங்களா?
நான் நல்லாவே இல்லடா. மனசு ரொம்ப பாரமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
பாரமாக்குதா? என்னம்மா சொல்ற?
ஒரு வாரம் ஆகுது என் சுவாமி என் முகத்தை பார்த்து மக்களுக்கு த தரிசனம் தர, காட்சி தர, காட்சி தர போறாரு.
ஆ காட்சி தரேன் காட்சி தரேன்னு போறாரு. ஆ தாலி கட்டி கொண்டாடிக்குதானே எங்கன்னா வந்து பாக்குறாரா?
திரும்ப திரும்ப மாட்டாரு.
எல்லாம் நீ கொடுக்குற செல்லமா?
என்னடா சொல்ற?
குடும்பத்துல ஒரு பொம்பளை விட்டு கொடுத்து போனாக்கா இது மாதிரி தான் ஆம்பளை மனாரியா சுத்திக்கின்னு இருப்பாங்க.
அப்படியா?
நம்மளாம் முந்தால முச்சி வச்சிருக்கணுமா?
ஏண்டா இருந்தாலும் அவர் தான் காட்சி தர காட்சி தர.
ஆ போனா ஒரு வாரம் வந்தா ஒரு வாரம்ன்ற. ஆ ஆமா. ஆ
காசு இல்லைங்க, காட்சி, பக்தருக்கு காட்சி.
காட்சி இல்லப்பா, காட்சி காட்சி. ஆ ஏமா
ஏண்டா முருகன் பால முருகன் அந்த முருகன் இந்த முருகன் வேண்டாங்கன்னு ஓடிடுறாரு.
சரி, எந்த முருகனும் நொந்த முருகனும் நமக்கு என்ன?
எனக்கு எந்த முருகனும் இல்லாம இப்ப நான் நோவுறேனா?
அப்படியா?
என் சுவாமி பார்த்து ஒரு வாரம் ஆகுது.
ஏமா
அவரை பார்க்காம என் முகத்தை பாரு, கைக்கெல்லாம் வீங்கி போத போதன்னு வீங்கி போச்சு பாரு.
ஐயா நம்ம கைக்குள்ள வரணும் ஒரே ஒரு வழிதான்.
என்ன வழி?
வந்தா இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துருவோம். முதல்ல நீயும் பேசாத நானும் பேச மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு விவகாரத்துக்கு வருவாரு.
சரியான சரியான யோசனை.
ஆ ஏமா
டேய், அவர் என்னை பார்க்காம ஒரு சனமும் இருக்க மாட்டாரு.
ஆமா.
என்னை தேடி வருவாரு.
ஆ நானும் பேச மாட்டேமா.
நான் பேசவே மாட்டேன். பேசாம சாதிக்கலாமா?
இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துருவோம்.
தேவயானை,
ஆ குரல் கேக்குது, உட்காந்து.
தேவயானை, தேவயானை, என்ன இது? என்னை பார்த்த உடனே ஓடி வந்து பாயத்திலே பணியக்கூடியவள் இன்று அமைதியோடு வந்து கொண்டிருக்கிறாள். என்னதான் நடந்திருக்கும்? தேவயானை, தேவயானை, ஓ, அருகிலே அறிவு இருப்பானே, அவன் எங்கு சென்று அறிவே, டேய் உனதாண்டா, டேய் ஏண்டா மௌனா, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு உனக்கு? என்னடா ஊமஜாடை காட்டுற? பேச மாட்டியா? பேச மாட்டேன். டேய் என்னடா நான் இல்லாத நேரத்திலே என்னதான் நடந்தது? டேய் உனதாண்டா,
ஏ பேச முடியாதுமா.
இதோ பேசுறிய
நான் ஒன்றும் பேசல, பேச மாட்டேன்னு சொல்லிங்கிறேன்.
சொல்லிங்கிறியா?
ஆ, நான் லூசா நான்?
டேய், நான் வந்திருப்பதாக அவளுக்கு சொல்லு.
ஆ எல்லாம் தெரியுது. அம்மா உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க.
பேச மாட்டாளா?
ஆமா ஆமா, அம்மா கோபத்தில் இருக்கிறாங்க.
ஏன் என்னாச்சு? கோவமா?
ஆ ஏன்னா அதான் சொல்ல முடியாது.
ஏ சொல்ல முடியாதா?
ஆமா,
பேசவில்லை என்றால் டேய், எனக்கு என்ன வேலை இருக்கு இங்கு?
வேலை இல்லையா?
புறப்படுகிறேன்.
போய் பையன் படு, போ
அங்கு வரடா.
போ. அம்மா போறாரு போறாரு போறாரு.
சுவாமி சுவாமி
எங்கிட்ட பேசலையா?
இதான் ஆம்பியா முன்னாடி தகராறு இருக்கலாம், பஞ்சாயத்து போகக்கூடாதுன்னு பேசாது.
இல்லையடா,
நீ ஏன் சொல்லிட்டா போறவனே ஏன் கட்டுற?
நான் பேசலடா.
என்ன
நான் ஒரு வாரமா என்ன அவஸ்தைப்பட்டு எனக்கு என்னன்னு அவருக்கு சொன்னா தானே தெரியும்.
என்ன சொன்ன தெரியும்?
அவருக்கு எப்படி தெரியும் என் நிலைமை?
அவரே வந்து கேட்கட்ட, நீ ஏன் சொல்ற?
இருந்தாலும் பொம்பளை தானே விட்டு கொடுக்கணும்.
என்னத்த பொம்பளை, அதனால தான் போய் மணாரி சுத்தி கிடக்குறாரு.
அப்படி இல்லையடா, அவர் இல்லாம நான் ஒரு வாரமா என்ன பாடுபட்டேன்னு
ஆ
என்னடா
அவருக்கு தெரியுமா?
ஆ
பேசுவாளா?
ஏன்னா வயிறு அவ்வளோ பெருசு உப்பிட்டுக்குது.
பனின்னு பாத்துச்சு.
டேய், பேச முடியாதாமா?
மாசமாக்கறா என்ன? நான்
பேச முடியாதா? ஆ அப்படியே சொல்லிட்டா வரண்டா.
ஐயா ஆ ஆ போ.
சுவாமி நில்லுங்க, வாடா.
நான் போராட்டம்
நான் ஒரு வாரமா என்ன பாடுபட்டேன்னு அவர் சுவாமிக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னதே தெரியும். ஒரு வாரமா அம்மாக்கு என்னன்னு சொன்னது.
போனா ஒரு வாரம் வந்தா ஒரு வாரம் தெரியுங்க. அம்மா என்ன எவ்வளவு பேஜார் படுக்கிறாங்க தெரியுமா? அம்மா நிலைமை தெரியுமா?
என்னாச்சு? என்னாச்சு?
அம்மா நாய் கச்சிச்சு.
ஏ பாவி, அடப்பாவி, சும்மா இருக்கிற நாய் தானே எனக்கு.
உடம்பு உடம்பு தெரியலங்க அம்மாவுக்கு.
ஒரு வாரமா உடலில் சரியில்லைன்னு சொன்னியடா.
உடல்நிலை சரியில்லை.
ஒரு வாரமா என் சுவாமிக்கு சொல்றேன்டா.
ஒரு நாளா ரெண்டு நாளா? ஆ
ரெண்டு நாள்
சுவாமி, திங்கள் ஒன்று.
நான் விரல விட்டுட்டேன்.
என்னது விடுற?
ஒண்ணு ரெண்டு சொல்றேன்மா, கணக்கு வரணுமா? நான் விரல விட்டுனேங்கிறேன்.
கணக்கு வந்து ஞாபகமா விடுறா.
நீ பாதி நேரம் நான் விரல விட்டுக்கினேங்கிறேன்.
திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழன் நாலு, வெள்ளி ஐந்து, ஐந்து நாளா அடிக்க காத்து கொஞ்சம் அல்லவே.
நாலு அஞ்சு
அஞ்சு நாளா அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
அம்மாக்கு அஞ்சு நாளா ஒரே காய்ச்சல்னு சொல்ற சுவாமி.
ஏண்டா
உச்சா வருதா? உச்சா வருதா? இனியா மிரண்டு மிரண்டு பாத்துக்கிற உட்காரடா. ஏய் ஜிப்பு போடுறா, ஜிப்பு போடு.
அம்மாக்கு அஞ்சு நாளா காய்ச்சல்னு சொல்ற.
ஒரு நாளா ரெண்டு நாளா திங்கள் ஒண்ணு செவ்வாய் ரெண்டு புதன் மூணு வியாழன் நாலு வெள்ளி அஞ்சு அஞ்சு நாளா அடிக்கிற காய்ச்சல் கொஞ்சம் நேரம் கிடையாது. அம்மாவுக்கு தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிக்குது.
அப்படியா?
ஆமா காய்ச்சல்.
காய்ச்சல் ஓவரா இருக்கா?
ஆமா காய்ச்சலோட சேர்ந்து பீசல்.
ஏண்டா எதுக்கா இருக்கிறாரு வைத்தியரு?
ஆ வைத்தியரை கேட்டமே,
அங்க கூட்டிகிட்டு போக வேண்டியதானே?
வைத்தியரே கேட்டதற்கு வாத என்றாரே, எனக்கு வாத என்றார்.
வைத்தியரை கேட்டதற்கு வாதம் என்றாரே, வாதம் என்றாரே.
வைத்தியரை போய் கேட்டதுக்கு அம்மாவுக்கு வாத்துன்னு சொல்லிட்டாரு.
ஏய் வார்த்தை.
வாதம் வாதம்.
வாதமா?
ஆமா
வாதம் எப்படி வந்தது அவளுக்கு?
ஆவாத்தை சாப்பிட்டா வருது வாதம்.
அப்படியா?
ஆ பக்கவாதம்.
டேய், அதை விடு.
ஆ ஆமா ஜோசிரியும் கேட்டமே.
யோசிச்சுட்டு இருக்கிறாரு, அங்க கூட்டிகிட்டு போட்டு
ஜோசியாரே கேட்டதற்கு தோசை என்றாரே, எனக்கு தோசை என்ற
தோசையா?
கேட்டதற்கு தோஷம் என்றாரே, தோஷம் என்றாரே.
ஜோசியர் என்ன சொன்னாருமா?
தோசை தாங்கி போய்க்குது.
தோசையா தாங்கி போய்க்குதான்.
தோசை நேத்து சாப்பிட்டு
ஒரு இட்லி ஒரு இடியாப்பம் தாங்க கூடாதா? டெய்லி தோசையே தாங்குதாம்மா.
டேய், அவர் என்ன சொன்னாரு?
அம்மா படுத்த படுக்க கேட்கறாங்களே ஜோசியரான போய் அம்மா ஜாதகத்தை கொடுத்தா ஐயா. அவர் வாங்கி பார்த்துட்டு ராகு கேது பாக்குறான், சூரிய சுக்கிரன் பாக்குறான், இவன் அவனை பாக்குறான், அவன் இவனை பாக்குறான்.
நீ யார பாக்குற?
நீ யாரா பாக்குறா?
நான் உன்னை பாக்குறேன், நீ என்ன பாக்குற? யாரும் பாக்கணும், நம்ம அள்ளு தூங்கலான்னு பாக்குறான்.
அவரை நீ பார்க்காத, என்ன மட்டும் பாரு.
ஆ ஆமா ஆ ஆ பேச முடியாது, அவ்வளவுதான்.
ஆமா, கடைசியில என்னதான் முடிவு? பேசுவாளா பேச மாட்டாளா? ஏன் வீண் வாதம்? சரி வருகிறேன்.
சுவாமி, நீ இல்லாமல் என்னால் எப்படி?
பார்த்தாயடா, கடவுள் கொண்டாட்டலாம் கூட இப்படித்தான் போலுது. சி உட்கார நீ வேற. நானே வயிற்று இருக்கிற சும்மா ஏந்தி ஏந்தி உட்காந்துக்கிறேன்.
அவர் இல்லாமல் எனக்கு ஏதுரா உலகம்?
ஏ நீ பேசுனா பேச பேரல போமா.
சுவாமி, மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கே நான் நினைவெடுத்தேன் மனம் படை
ஆம்
மத்தள மேலும்
முரசொலிக்க
அண்ணா சாத்தாங்க வந்தா என்ன பண்ணுவ?
முரசொலிக்கே கைத்தடம் நான் பெற்ற கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பெற்றேன் கனவு கண்டேன். அந்த கனவு நினைவாக
மனப்படைத்தேன். ஆம்
பள்ளி அறையில் நான்
முருகா
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பேசுறாரு முருகா.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். மனம் படைத்தேன். ஆ
வாழ்க தேவியான எழுந்திரு. டேய் அறிவு, அறிவு,
முருகப்பெருமானே, தங்கள் மனைவியை வாழ்த்தும் போது இந்த கரத்தால் வாழ்த்துகிறீர், என்னை மட்டும் ஏன் இந்த கரத்தால் வாழ்த்துகிறீர்?
எதற்காக வாழ்த்துகிறேன் தெரியுமா? இந்த கரமானது எப்பேற்பட்ட கரம்?
என்ன அது எப்படி?
குளிர்ச்சியான கரம். இந்த கரத்திலே சந்திரகல
ஓ, காலை மாலை காலை மாலை மடம் மாறுகிறது.
சந்திரகலசம் இருக்கிறது.
சந்திரகலசம்.
ஆமா, சந்திரன் என்றால் யார்?
ஆ ஆ
குளிர்ச்சி தரக்கூடியவன்.
ஐயா, ஏர் கூலர் கம்பெனி வச்சுக்கிறாரா?
ஆமாண்டா, குளிர்ச்சியா இருப்ப.
ரைட்டு.
இந்த கரத்தில வாழ்த்தினால் எரிந்து சாம்பலாக போய்விடுவாய்.
ஆ, அது ஏன்?
ஆண்டா, சூரிய கலசம் இருக்கு.
ஓ, இதுல சூரிய கலசம் இருக்கிறது.
ஆமா, சூரிய ஒளி எப்படி தாங்க முடியுமா?
நல்லது நல்லது. ஆ, சுட்டெரித்து விடும், சுட்டெரித்து விடும்.
ஆ, அதற்கு தான் என் பக்கத்தில் இருக்கிற அல்லவா, நீ எப்பொழுது பார்த்தாலும் குளிர்ச்சியாகவே இருக்க வேண்டும் என்று இந்த கரத்திலே வாழ்க்கிறேன்.
ஆ, நல்லது. ஆ, நல்லது நல்லது.
காலை கதிரவன் கண் திறக்க
அந்த சுவிட்ச் ஆஃப் பண்றேன்.
கணபதி கோயில் மணி ஒலி.
பார்த்தாயா, நான் உரைத்த வார்த்தை
இன்னொரு தரம் எழுந்தாய் என்றால் கோழி பையில போட்டு வேலையில போட்டு விடுவேன்.
கதிரவன்
சொன்ன உடனே அந்த பாட்டு வந்துச்சு.
கதிரவனே வந்து விட்டார்.
நான் எப்படியோ வந்து நான் வந்து விட்டேன்.
ஆமாம்.
நாங்கள் இருவர் யாரு? கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
கொஞ்ச நேரம் ரகசியம் பேச போகிறோம்.
அப்படிங்களா?
ஆமா.
சல்லாபமா இருக்க போகிறோம்.
நீங்கள் பேசுங்கள், நாங்கள் பேசுகிறோம்.
ஏய், அதனால் இந்த இடத்தில் நீ இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாதா?
ஆமாம்பா, கொஞ்ச நேரம்
முருகா கண்டா கடம்பா கதிர்வேலா கார்த்திகையா, நான் வேலை இல்லாமல் இருக்க மாட்டேன். எனக்கு வேலை கொடு முருகா, வேலை கொடு.
வேலைத்தானே.
ஆமா,
இனிமேல் இந்த வேலைக்கு வேலையே இல்லை.
வேலையே இல்லை.
இந்த வேலவனுக்கு தான் வேலை.
வேலை தான் வேலை.
வெறுமனே இருக்க முடியாது. செய்வதற்கு வேலை கொடு என்றால் இந்த வேலை கொடுத்து விட்டாயே.
எப்பேற்பட்ட வேல் தெரியுமா? சக்தி வேல், தங்க வேல்ரா அது.
சக்திவேலா? சக்திவேல் இல்லையே, வேற கம்பெனியில் இருக்கிறாரு.
என் தாய் கொடுத்த வேல்ரா சக்தி வேல்.
சக்திவேல்.
தங்கவேலா தங்கவேலு
எத்தனையோ அரக்கர்களை அழித்த வேல்ரா அது தங்கவேல்.
தங்கவேல் செத்துட்டாருங்களா?
டேய் வேல்ரா
வேல்ரா வேல்ரா வேல்ரா
தங்கம் தங்கவேல். டேய் வேல்ரா போடா,
தங்கவேலா?
அழைத்தால் வர வேண்டும்.
தங் தங்கவேலா?
ஆமாண்டா, ம்
நல்லது நல்லது சாமி, எனக்கு வேலை கொடுத்து விட்டாய். இந்த வேலைக்கு வேலை வந்து விட்டது.
புறப்படு.
நீங்கள் பேசிக் கொண்டிருக்க, நான் வந்து விடுகிறேன்.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்லம் செல்ல தங்கம்.
டேய், போடா அறிவே, போடா. அங்க என்ன பாவனை?
என்ன எங்க பக்கத்து வீட்டு மாமி நான் சொன்னேன் சாமி தான் அவங்க. டேய் பாட்டு அது மாதிரி தங்கம்
ஏய் அறிவே, என்ன நடிப்பாங்க? போடா
நடிக்க வைப்பதே நீதானே முருகா.
போடா போடா.
ஆண்டவன் இந்த மாதிரி வா கடுமுடாக பேசக்கூடாது.
அங்க வேலை வைத்துக் கொண்டு வேலையை துவக்கம் செய், போ.
போடா வாடா. நான் வருகிறேன்.
ம், புறப்படு. தேவயானை, கோபமா என் மீது இருக்கத்தானே செய்யும்.
இருக்காத பின்பு
நான் வருவதற்கு வெகு நாட்களாகிவிட்டது.
ஆ ம் ம்
கோபத்தை விடு, வந்துவிட்டேன் அல்லவா? இருவரும் ஆனந்தமா ஆடணும் பாடணும்.
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து நழுவிட நினைந்து.